வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியல் முடிவடைஞ்சது பற்றின செய்திகள் இன்னும் ஓயாமல் இருக்குது. அதுக்கு காரணம் சமீபத்தில் jai akash அவர்கள் இந்த சீரியல் முடிஞ்சதுக்கான காரணம்னு சொல்லி ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். jai akash அவர்கள் என்னோட உடல்நிலை காரணமாக தான் இந்த சீரியல் முடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சீரியல் நடிகை Nakshathra அவங்க இப்போது ஒரு பதிவை jai akash அவர்கள் பதிவிட்ட வீடியோலே கமெண்ட்டில் பதிவிட்டிருக்காங்க. Nakshathra அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உருட்டு உருட்டு வெரி நைஸ் உருட்டு அப்படின்னு சொல்லி ஸ்மைலி சிம்பிளோட பதிவிட்டிருந்தாங்க. Nakshathra அவங்க ரேஷ்மா அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் jai akash அவர்கள் விளக்கம் கொடுத்திருந்த வீடியோவில் கமெண்ட்டில் Nakshathra அவங்க உருட்டுன்னு சொல்லி பதிவிட்ட பதிவு இப்போது ரொம்பவும் வைரல் ஆகிட்டு வருது. இதே போல் சீரியல் நடிகை chaitra அவங்க சொல்லும்போது, இப்போவாவது உண்மையை ஒத்துக்கிட்டீங்களே, உங்களால் தான் சீரியல் முடிவடைஞ்சதுன்னு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. பல ரசிகர்களுமே இப்போது ரேஷ்மா அவங்களுக்கு நியாயம் வேண்டும்னு சொல்லி தங்களோட சோசியல் மீடியாவில் பதிவிட்டும் வராங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.